ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்காலர்ஷிப் அறிவிப்பு தான். இந்த ஸ்காலர்ஷிப் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசினுடைய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழே பீடி, சுண்ணாம்புக்கல், டோலமைட் சுரங்க தொழிலாளர்கள் மற்றும் சினிமா தொழிலாளர்களுடைய அஹ், குழந்தைகளுக்கு தான் வந்து கல்வி உதவித்தொகை பெறுறதுக்காக அஹ், இந்த ஸ்காலர்ஷிப் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்ளிகேஷன். சென்னை மாவட்டத்தில் இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய அரசினுடைய மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழே தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளிவந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கல்வியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தொழில் படிப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அஹ், இந்த பீடி, சுண்ணாம்புக்கல் மற்றும் டோலமைட் சுரங்க தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு அஹ், மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கல்வி உதவித்தொகை பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான விண்ணப்பங்களை நீங்கள் H T T P S scholarships dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேசிய கல்வி உதவித்தொகை வலைத்தளத்தில் தான் வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஓடிஆர், அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அஹ், ஒவ்வொரு மாணவருமே அவங்களுக்கான தனியாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியினுடைய மைய வங்கி அமைப்பு என்ற தொழில்நுட்ப முறையில் தங்களுடைய சேமிப்பு கணக்கானது தேசிய மின்னணு பரிவர்த்தனை வசதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஆம், அதாவது பேங்க் அக்கவுண்ட் வந்து இருக்கணும், வித் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து அதில் எலிஜிபிளாக இருக்கணும். நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் தான் வந்து அப்ளிகேஷன் அந்த புக் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த பேங்க்கில் வேணாலும் வச்சிருக்கலாம். தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். அதே போல் விண்ணப்பதாரர்கள் அவங்களுடைய ஆதார் எண்ணை தங்களுடைய சேமிப்பு வங்கி கணக்குடன் இணைத்திருந்தால் மட்டுமே கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு தகுதியுடையவராக கருதப்படுவர். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாலே இப்போவே ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் வந்து கேட்பாங்க. ஸோ ஆதார் கார்டு உங்களுடைய பேங்க் புக்கும் வந்து கண்டிப்பாக லிங்க் ஆகியிருக்கணும். அப்போ தான் வந்து இந்த எஜுகேஷனல் ஸ்காலர்ஷிப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்துக்கு கீழே கல்வி நிதி உதவித்தொகை பெறுறதுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆம், அவங்களுடைய ஆதார் எண்ணை பயன்படுத்துறதுக்கு மின்னணு முறையில் ஒப்புதல் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஜிட்டல் முறையில் வந்து ஒப்புதல் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி நிறுவனங்களுடைய பங்களிப்பு ரொம்பவுமே வந்து முக்கியமானது. பதிவு செய்யப்படாத பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தேசிய கல்வி உதவித்தொகை வலைதளத்தில் முதலில் பதிவு செய்தல் வேண்டும். பின்பு மேற்குறிப்பிட்ட வலைதளத்தில் விண்ணப்பங்களையும் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆராய்ந்து ஒப்புதல் வழங்கி தங்களது கல்வி நிறுவனங்களின் பதிவு செய்யப்பட்ட முகவரியிலிருந்து சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவேளை கல்வி நிறுவனங்கள் மின்னணு விண்ணப்பங்களை தங்களுடைய பதிவு செய்யப்பட்ட முகவரியிலிருந்து சரிபார்க்காம அடுத்த கட்ட சரிபார்க்கும் முறைக்கு அஹ், சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அந்த விண்ணப்பங்களை மேற்கொண்டு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு செயல்படுத்த இயலாது. ஸோ இது வந்து அஹ், நம்ம படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல், காலேஜ் அவங்களே வந்து முதல்ல ஆம், பதிவு செஞ்சுருக்கணும். இந்த scholarship dot G O V dot in school மூலமாக, காலேஜ் மூலமாக தான் வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து போய் சேரணும். நம்ம வந்து இண்டிவிஜுவலாக வந்து இதை அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து உயர்கல்வி மாணவர்கள் வரைக்கும் வந்து அஹ், விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அஹ், விண்ணப்பிக்கிறதுக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வந்து கடைசி தேதி. மற்ற அனைத்து உயர்கல்வி மாணவர்களுடைய விண்ணப்பங்கள் வந்து சேர்றதுக்கு கடைசி நாள் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று. ஸோ ஒன் டு டென் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று.
லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து உயர்கல்வி மாணவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஒன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. மத்திய நல ஆணையர் அலுவலகம், தொழிலாளர் நல அமைப்பு, தரைத்தளம், சிட்கோ நிர்வாக கிளை அலுவலகம் வளாகம், திருவிக்கா தொழில் பூங்கா, கிண்டி, சென்னைன்னு சொல்லிட்டு மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. W C L W dot C H N hyphen mol at G O V dot in சொல்லிட்டு ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த ஃபோன் நம்பர்லையும் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஸ்கூல் மூலமாக, காலேஜ் மூலமாக தான் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் ஏற்பாடு பண்ணி தர முடியும். அதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஆதார் கார்டு அண்ட் பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற ப்ராசஸ் எல்லாம் ஸ்கூலில், காலேஜ்லேயே வந்து பண்ணிடுவாங்க. Thank you.